Taste Daily.
Okay.
விஜயினுடைய நுழைவு என்பது திமுகவுடைய ஆதரவுடன் நுழைகிறது இந்திய தமிழக அரசியல். திமுகவுடைய முகமூடிதான் விஜய். தன்னுடைய படத்தில் நன்றாக பண்ணி 400 கோடி சேர்த்துட்டாரு, 200 கோடி சேர்த்துட்டாரு.
ம்.
கட்சி மாற்றி கட்சி மாற்றி போனான்வார். திருப்பி ஒரு 10 நாள் கழிச்சு அதை தானே ரஜினிகாந்த் செய்து ஏமாற்றினார் தமிழக மக்களை.
ம்.
இது ஒரு ஃபெயிலியர் ஃபார் விஜய். தன்னுடைய படம் GOAT வெற்றி பெற்றதனால் அவங்க இன்வெஸ்ட் பண்ணது 300 கோடி இன்வெஸ்ட் பண்ணாங்க, 300 கோடி எடுத்துட்டாங்க.
ம்.
மீதி பெப்பே Vijay, Seeman, G K Vasan, Anbumani Ramadoss, இந்த மாதிரியான தலைவர்களுக்கெல்லாம் நான் டிஎம்கே நான் ஏடிஎம்கே அவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா உங்க பீப்புள்ஸ் ஃப்ரண்ட் வைகோவும் விஜயகாந்த் ஆனாங்க அந்த மாதிரி ஆயிடும்.
ம்.
விஜய்க்கு ஏற்படக்கூடிய ஒரு மூக்குடைப்பு என்பது ரஜினிகாந்துக்கு ஏற்பட்ட மூக்குடைப்பு மாதிரி இருக்கும். காரணம்.
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் கோபிநாத். நமஸ்காரம்.
விஜய் அவர்களினுடைய இந்த செயல்பாடுகள், இப்ப நீங்க பேசும்பொழுதும் நடுவுல விஜய் அவர்களை மேற்கோள் காட்டினீங்க. நான் பர்டிகுலர்லி விஜய் பத்தி அவர்களோட கட்சி செயல்பாடுகளை பத்தி பேசணும்னு நினைக்கிறேன். மாநாடு அப்படிங்கிறத வந்து அறிவிச்சு அதற்குரிய தேதியை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டு, ஆனா இப்போது வந்து அந்த தேதி வந்து தள்ளி போகலாம், அது அடுத்த மாதத்திற்கு தள்ளி போகலாம், அல்லது அடுத்த மாதம் முடியல அப்படின்னா மழைக்காலம்லாம் வர்றதுனால அடுத்த ஆண்டுக்கு கூட தள்ளி போகலாம் அப்படிங்கிற அளவுக்கு இப்ப பேசிட்டு இருக்கிறாங்க. மாநாடை பிளான் பண்றதுல அந்த முதல் ஸ்டெப்லயே தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்களா தவெக?
இன்னும் தோல்வியே கிடையாது, தோல்வியே கிடையாது. விஜய் கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது.
மாநாடு மாத்தி வைக்கிறது அப்படி கிடையாதா? ஓகே.
விஜயினுடைய நுழைவு என்பது திமுகவுடைய ஆதரவுடன் நுழைகிறது இந்திய தமிழக அரசியல். திமுகவுடைய முகமூடிதான் விஜய். காரணம் என்ன என்று கேட்டால், விஜய் செய்வதும் அவருடைய சினிமா பட ரிலீஸும் சைமில்டேனியஸா இருக்கும். தன்னுடைய படத்தில் நன்றாக பண்ணி 400 கோடி சேர்த்துட்டாரு, 200 கோடி சேர்த்துட்டாரு.
ம்.
கட்சி மாற்றி கட்சி மாற்றி போனான்வார். திருப்பி ஒரு 10 நாள் கழிச்சு அதை தானே ரஜினிகாந்த் செய்து ஏமாற்றினார் தமிழக மக்களை.
ம்.
இப்பொழுது விஜய் செய்கிறாரே.
ம்.
ரஜினிகாந்த் வந்து ஆன்மீகம் ஆன்மீகம்னு பேசிட்டு அடிச்சு போட்டு சொன்னாரு மேஜரை திமுக ஒழிக்கணும்னு சொல்லிட்டு. கடைசியில் திமுக சரண்டர் பண்ணிட்டு இப்ப திமுக உள்ள இருக்க கட்சி உள்ள துரைமுருகன் ஸ்டாலினையும் மாட்டி விடுறாரு. எதுக்கு? ரஜினிகாந்திற்கு ஏற்பட்ட மூக்குடைப்பு விஜய்க்கும் ஏற்படும். ஏன்னா அவர் மாநாட்டை தள்ளி போடக்கூடாதுங்க. அந்த ஹைப் பண்ணி
இல்ல, மாநாடு தள்ளி போனதுக்கு காரணம் அனுமதி கொடுக்கறதுல இருந்த டிலேனஸ் அண்ட் வந்து இல்ல பிராக்டிக்கல் ஸ்ட்ரகிள்ஸா இருக்கிற விஷயங்களை சொல்றாங்களே அந்த இடத்துல ஏற்பாடு.
அனுமதி அதெல்லாம் செயற்கை.
ம்.
இயற்கையாக வர்ணிக்க வேண்டும் என்றால் தன்னுடைய படம் GOAT வெற்றி பெற்றதனால் அவங்க இன்வெஸ்ட் பண்ணது 300 கோடி இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா 300 கோடி எடுத்துட்டாங்க.
ம்.
மீதி பெப்பே.
ம்.
இது வியாபார நோக்குடன் செய்தது. சினிமா வியாபார நோக்குடன் அரசியலை சேர்த்து இளைஞர்களை திசை திருப்பி இது ஒரு ஃபெயிலியர் ஃபார் விஜய். அதனால தான் சொல்றேன், ரஜினிகாந்த் விஜயும் ஒரே இடத்தில் தான் சந்திப்பார்கள். எப்படி ரஜினிகாந்த் வந்து ஓஹோன் என்னங்க, நான் I was more involve in ரஜினிகாந்த்ங்க. Auto சின்னம் வந்துடுச்சுங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு.
ம்.
ஹைதராபாத்ல போய் ரெண்டு பேரும் தமிழினையும் சுந்தர நம்ம ராஜமோகன் கிருஷ்ணமூர்த்தி அவர் பேர் என்ன மறந்துட்டு இருந்தாங்க, அவர் அப்பாயின்ட் பண்ணிட்டாரே ரஜினிகாந்த் இல்லைங்களா, அர்ஜுன் மூர்த்தி அவ்வளவு கட்சியை அப்ப ஆட்டோ ரிக்ஷா சின்னம்னு வந்துடுச்சுங்களே, எல்லாமே எலெக்ஷன் கமிஷன் ஒத்துனுட்டாங்களே.
ம். ஓகே. ஆமா. ம்.
இப்போ தமிழக வெற்றி கழகம் என்று சொல்லிவிட்டு கொள்கைகளை அறிவிக்காமல் எப்படி இந்தி கூட்டணி என்பது அகில இந்திய அளவில் நரேந்திர மோடி எதிர்த்து செய்துவிட்டு அவர்கள் கொள்கை கிடையாது, தலைவர் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. அதே மாதிரி தமிழகத்தில் விஜய் என்பவர் நாடகம் ஆடினால் அது திமுகவுடைய முகமூடி, அந்த பாச்சா பலிக்காது.
ம்.
தமிழக வாக்காளர்கள் மிக மிக புத்திசாலிகள் என்பதும் அது விஜயகாந்த் ரஜினிகாந்த் போன்றவர்களுடைய அரசியல் அணுகுமுறைகளை கண்டிப்பாக விஜய் படித்திருப்பார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
விஜய்க்கு ஏற்படக்கூடிய ஒரு மூக்குடைப்பு என்பது ரஜினிகாந்துக்கு ஏற்பட்ட மூக்குடைப்பு மாதிரி இருக்கும். காரணம் ஏங்க, உங்களுடைய இதெல்லாம் அறிவிச்சிட்டீங்க, நீங்க மாநாடு தள்ளி போடுறேன்னு சொல்லி இந்த படம் ரிலீஸ் சக்சஸ் ஆயிடுச்சு, அதனால மாநாடு போயிடுச்சு. கமர்ஷியல் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்க தவிர அவருக்கு பொலிட்டிக்கல் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓ! ஓகே. சோ இப்போ ஆனா வந்துட்டு இங்க திமுகவுக்கு எதிராக தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கும் அப்படின்னு ஒரு முகம் பேசிட்டு இருக்கும் பொழுது, ஆனா நீங்க சொல்றீங்க திமுகவினுடைய முகமூடியாக தான் விஜய் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு.
தவறான கருத்து. அவர் திமுகவினால்
அதற்கான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸா நீங்க எதை மேற்கோள் காட்டுவீங்க?
காரணம் என்ன என்று கேட்டால், இது வரைக்கும் அவருடைய கொள்கை கூடாதது. அண்ணாவுடைய படமும் எம்ஜிஆருடைய படமும் அந்த கொடியில வந்துட்டதுனால ஏடிஎம்கே அட்ராக்ட் பண்ண முடியும்னு நினைச்சாரா? முடியலையே. ஏடிஎம்கே என்பது தமிழகத்தில் 60 வருடமாக இருக்கக்கூடிய கட்சி, சும்மா இல்லை, 40 வருடங்களாக இருக்கு, 50 வருடங்களாக இருக்கிறது.
இந்த இடத்துல இன்னொரு கேள்விங்க சார். இப்போ திருமாவளவன் அவர்கள் விஜய்க்கும் கூட அழைப்பு விடுத்திருக்கிறாரு. இன்னொரு பக்கம் திருமாவளவன், விஜய் உள்ளிட்டோர்லாம் உள்ளடக்கியது மாதிரியான ஒரு புதிய கூட்டணி உருவாகலாமா? ஒரு உருவாகுமோ அப்படிங்கிற நம்ம நினைக்கலாமா 26க்கு?
அந்த மாதிரி வருவாங்க இளைஞர்களுடைய ஒரு ஈர்ப்பு இருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 5 பேரை தாங்கள் தேர்ந்தெடுக்கலாம். ஒன்று இளைஞர் சமுதாயம், அதாவது not that much aged but aged, Vijay, Seeman, G K Vasan, Anbumani Ramadoss, இந்த மாதிரியான தலைவர்களுக்கெல்லாம் நான் டிஎம்கே நான் ஏடிஎம்கே அவங்கெல்லாம் சேர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, ஒன்னா சேர்ந்துட்டாங்கன்னா உங்க பீப்புள்ஸ் ஃப்ரண்ட் வைகோவும் விஜயகாந்த் ஆனாங்க அந்த மாதிரி ஆயிடும்.
ம்.
அது பந்தாடுவாங்க நல்லா.
ஓகே. அப்படி பண்ண இல்ல, அப்படி ஒருவேளை அந்த நிலை உருவானாலும் அது திமுகவுக்கு தான் ஃபேவரபிளா இருக்குமா?
ஆக மொத்தம் அது காலப்போக்கில் தான் பார்க்க வேண்டும். திமுக என்பது பொதுமக்களிடையே அதிருப்தி வந்து விட்டது, பொதுமக்களிடையே விலகிவிட்டது.
ம். ம்.
திமுகவினுடைய காலம் என்பது இருள் மயமாக இருக்கிறது. எந்த தலைவர் தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்க முடியாமல் தத்தளிக்கிறாரோ, 3 முறை அவர்களை ப்ரொஜெக்ட் செய்துவிட்டு அதிலிருந்து தன்னுடைய தோல்வியாகத்தான் நான் கருதுகிறேன் கோபிநாத்.
ம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் விஜய் அவர்களுடைய அரசியல் நிகழ்வுகளும் 2026ல எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத. முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்த உங்களுடைய பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க sir.
Thank you. நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ் நியூஸ், வாழ்க Gopinath.
Thank you so much sir.